தேவனை அறியாதவர்களும் செல்வந்தர்களா இருக்கிறார்களே அப்படின்றாங்க. ஸோ கடவுள் எல்லா மனுஷனும் நல்லா இருக்கணும்னு நினைத்து எல்லா மனுஷனுக்கும் சில காமனான திங்ஸை இந்த உலகத்தில் என்ன பண்ணியிருக்கிறாரு, வைத்து அவர் வைத்திருக்கிறார். நல்லவர் மீதும் கெட்டவர்கள் மீதும் அநீதி உள்ளவர்கள் மீதும் தீயவர்கள் மீதும் அவர் மழையை என்ன பண்றாரு, வருஷிக்க பண்ணுகிறார். பால் பேசும்போது இப்படி சொல்றாரு பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பால் பிரசங்கிக்கும் போது அவர் சொல்றாரு, நீங்க அவர் அறியல, அவர் தேடல, ஆனா நீங்க அவர் அறியாம அவர் தேடாம இருந்தாலும் செழிப்புள்ள காலங்களை அவரே உங்களுக்கு கொடுத்தார் அப்படின்றார். ஃபுல்லா விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருக்கிறாங்க, தேவன் அவங்க அறியல. ஆனாலும் பால் அவங்களுக்கு போய் என்ன சொல்றாரு தெரியுமா? உனக்கு இந்த செழிப்பை கொடுத்தது யார் தெரியுமா? தேவன் அப்படின்றார். இந்த செழிப்பை உன் கையில கொண்டு வந்து இந்த மலையை உனக்கு கொடுத்து இவ்வளவும் உன்னை நல்லாக்குனது யாரு? தேவன். நீ யோசித்து பாருங்க, ஆண்டவர் மட்டும் கிறிஸ்தவனுக்கு மட்டும்தான் நாளிலேருந்து சூரியன் உதிக்கும், கிறிஸ்தவனுக்கு மட்டும்தான் நாளிலேருந்து மழை, ஏன்னா நம்புறவனுக்கு மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னா யோசித்து பாருங்க என்ன ஆகும்? ஸோ தேவன் அப்படி வைக்கல. அப்போஸ்தலனாகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்டபோது தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழியிலே நடக்க விட்டிருந்தும் அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள். நல்லா கவனிச்சு பாருங்க. அவன் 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 வழியில போனா கூட கடவுள் எப்படிதான் இருக்கிறாரு? மழையை கொடுக்குறாரு, சூரியனை கொடுக்குறாரு, செழிப்புள்ள காலங்களை கொடுக்குறாரு, நன்மையை கொடுக்குறாரு. எப்படி போட்டிருக்கு? நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து. ஆமென். எப்படி போட்டிருக்குது பாருங்க. Yet he did not leave himself without some witness as evidence of himself, in that he kept constantly doing good things and showing you kindness and giving you rains from heaven and productivity season, filling your heart with food and happiness. இதெல்லாம் இவங்க விசுவாசிகள் ஆன பிறகு பண்ணாரா, இல்ல இவங்க தேவனை அறியாத போதே செய்தாரா? அப்ப செழிப்புள்ள காலங்களை தேவனை அறியாத மக்களுக்கே தேவன் என்ன பண்றாரு? கொடுத்தார். நல்லவனுக்கு கெட்டவனுக்குமே மழையை கொடுக்கிறார். நல்லோர் தீயோருக்கு மேலேயே மழையை என்ன பண்றாரு? கொடுக்கிறார். இதுல நீங்க தேவனை புரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா? அவரை பற்றிய அறிவும் உணர்வும் இல்லாத ஒரு மனிதனுக்கே கடவுள் கொட்டுகிறவராய் இருக்கிறார் என்றால், அவரை நோக்கி அறிந்து பார்க்கிற உங்க வாழ்க்கையில எவ்வளவு கொட்ட முடியும் அப்படின்றது தான் சத்தியமா இருக்கு.